ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை தீபங்க. நம்ம ஊர் செம்ம ஃபேமஸாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாம் போடுவாங்க. விளக்கு போடும்போது இந்த ஒரு பொடியை மட்டும் சேர்த்து எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா விளக்கு எரியும் போது அவ்வளோ ஒரு தெய்வீக மணமாக இருக்குங்க. நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் கூட நீங்கள் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடிட்டுனா வாசம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நெய் யூஸ் பண்ணுறவங்க கூட இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டோன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். 15 ஏலக்காய் எடுத்திருக்கேன். லவங்கப்பூ பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கலாம். இது மூணுமே அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குங்க. அரைக்கணும்னா எல்லாத்தையும் மூணும் சேர்த்து அரைச்சிடக்கூடாது. நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஏலக்காவும் லவங்கையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பச்சை கற்பூரத்தை சேர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் சூடோடு இருக்கும் போதே சேர்த்திங்கன்னா வாசம் வந்து நம்மளுக்கு கம்மியாயிடுங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்திங்கன்னா நான் ஏலக்காவையும் லவங்கையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்படியே அரைச்ச பின்னாடி ஒரு ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், மேலே இப்படி தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் அடிச்சிங்கன்னா ஹீட் ஆகிடுச்சுன்னா வாசம் மாறிடும். ஓரளவுக்கு அரைப்பட்டால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜலிச்சு வந்திருக்கு. அதனால் ஜலிக்கும் போது ரொம்ப இதுவாக ஜலிக்காமல் கொஞ்சம் கொர கொரவாக ஜலிச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வாசம் தாங்க முக்கியம். இது பார்த்திங்கன்னா பொடி இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வரும். நம்ம இதை வந்து பத்திரமா சேவ் பண்ணி வைக்கணுங்க. காற்று போகாமல் வச்சா மட்டும்தான் இது வந்து மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் பச்சை கற்பூரத்தை எடுத்திருக்கேன். இது வந்து கையாலே நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லா பொடி பொடியாக ஆகிடும். இந்த பொடியும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குங்க. தெய்வீக மணமாக இருக்கும். கலக்கும் போதே கொஞ்சம் கைக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி கலந்து எல்லாம் ஈவனாக வர மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொடி வந்திருக்குன்ட்டு. இந்த ஒரு பொடி தாங்க அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம ஊர் tiruvannamalai தீபங்க. நான் என்னால் போக முடியல. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து வெளியூரில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் இருக்கீங்க, என்ன மாதிரி எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த ஒரு பொடி மட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஹேர் போகாத பாக்ஸில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு கிரிவலம் சுற்றுறவங்களாம் பார்த்திங்கன்னா சேஃபாக சுற்றிட்டு வாங்க. குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல பார்த்து நல்லா சேஃபாக சுற்றிட்டு வாங்க. நான் இங்கேருந்தே tiruvannamalai தீபத்தை வந்து டிவியில் லைவாக பார்க்க போகிறேன். என்ன மாதிரி டிவியில் லைவாக யாருன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பக்கம் வந்து போங்க. Okay, bye.